உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
பாதகாதிபதி சாதி சமுதாயம் உறவை மாற்றுவதில் வல்லவர். உங்க ஜாதகத்துல அது இருக்கு. அப்ப காதல் திருமணம் பண்ணிக்கலாம்.
எஸ். ஆமா.
வேற மொழி பேசக்கூடியவங்கன்னு சொல்லுது.
ஆமா.
குரு புதன் சம்பந்தம் பண் வந்துருச்சுனாலேயே குரு பிராமணர், புதன் வைசியன்.
ம்.
அப்ப வைஷ்ணவ பிராமணர்னு சொல்லுது, பெருமாளை கும்பிடுறவங்கன்னு சொல்லுது.
எஸ். ஆமா.
செவ்வாய் புதன் காம்பினேஷன் வெங்கடேசன், சௌரிராஜன், இந்த பேர்கள் வீட்டுல இருக்கா.
எங்க அப்பா பேர் சௌரிராஜன் தான்.
உங்க ஜாதகப்படி லக்னாதிபதி எங்க இருக்காரு? சிம்மத்துல. அப்ப மார்க்கெட்டிங் சம்பந்தமான துறை செய்றீங்களா?
எஸ்.
இப்ப சமீபத்துல கடன் இருக்கா?
இருக்கு சார். நிறையவே இருக்கு.
நிறைய இருக்கா. ஒன்பதாம் அதிபதி கூட சம்மந்தப்பட்டனால அப்பா யூனிஃபார்ம் போட்டு வேலை செஞ்சாரா?
ஆமா சார். ஆ டிரான்ஸ்போர்ட்ல தான் இருந்தாரு.
டிரான்ஸ்போர்ட்ல இருந்தாரா? அது சிம்ம விடங்களாம் அரசு பணியில இருந்தாரா?
ஆமா, அரசு பணி.
அப்பாவுக்கு ஏதாவது சர்ஜரி விபத்து ஏதாவது ஏற்பட்டுச்சா?
ஆ இருக்கு. சர்ஜரியா இருக்கு.
இப்போ லோன் வாங்கியிருக்கீங்க, கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்களா?
இருக்கு.
இல்ல ஏதாவது கோட்டக் மஹேந்திரா ஏதாவது வச்சிருந்தீங்களா?
கோட்டக் மஹிந்திரா கிரெடிட் கார்டு தான் வச்சிருக்கேன்.
உங்க ஜாதகத்துல காட்டுது. இவ்வளவுதான் சார் மேட்ரு.
ஆ.
சார் சனி சூரிய வீட்டுல இருக்கு சார். கும்பத்தோட தொடர்பு கொண்டதுனால கும்பகோணம் பகுதியில் இருக்கக்கூடிய ஆடுதுறை பெருமாள் கோயில்ல ஜெகத் ரட்சக பெருமாளை தரிசனம் பண்ணணும். ஏன்னா லக்னாதிபதி ஆறு கூட தொடர்பு கொண்டாலே எப்பயுமே கடன் வந்துகிட்டே இருக்கும் அவங்களுக்கு.
சரி.
ஒரு மாசத்துல ஒரு சனிக்கிழமை அச்சு வெள்ளம் இருக்குல்ல, அச்சு வெள்ளம் இஞ்சி மரப்பா ஒரு அரை கிலோ வாங்கிக்கோங்க. நம்ம அஷ்டலட்சுமி கோயில் இருக்குல்ல பெசன்ட் நகர் ஏரியால, இஞ்சி மரப்பா இருக்குல்ல, அதை எடுத்து ஒவ்வொன்றா கடல்ல போடுங்க.
ஆமா சார். ஆ.
அச்சு வெள்ளத்தை எடுத்து ஒவ்வொன்றா கடல்ல போடுங்க. இது ஒவ்வொரு மாதம் செய்ய கடன் அடைய ஆரம்பிக்கிறோம், அவ்வளவுதான்.
சரி.
இதுக்கு பேரு நிதி கர்ம யோகம்னு பேரு. நிதி வந்துச்சு, அனுபவிக்கல, நானு பெரிய பொசிஷனுக்கு இருக்கேன், ஆனால முடியல என்னால.
கரெக்ட்.
அப்ப இதுக்கு என்ன வழி அப்படின்னு கேட்டீங்கன்னா, வட குரங்காடு துறையில தயாநிதி ஈஸ்வரர் அவரை போய் சனிக்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமை போய் பாருங்க, பணம் பொருளாதாரம் பெருகும் போங்க.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் மோனிஷா. உங்க ஏரியால நடக்கக்கூடிய நியூஸ் உடனுக்குடன் தெரிஞ்சுக்க கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி ஆதன் ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நமக்கு கெஸ்டா வந்திருக்கவங்க astrologer விஜய் பண்டிட் சார். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா. நல்லா இருக்கேம்மா, நல்லா இருக்கேம்மா.
சோ இன்னைக்கு உங்களை பாக்குறதுக்கு இன்னொரு கெஸ்ட் வந்திருக்காங்க.
சரிங்கம்மா.
அவங்களோட ஜாதகம் அதெல்லாம் பத்தி நம்ம டீடைல்டா டிஸ்கஸ் பண்ணலாம். மிஸ்டர் விஜய் சாரதி சென்னையில இருந்து வந்திருக்காரு.
வணக்கம் ஐயா. வணக்கம், வாழ்க வளமுடன்.
வணக்கம் சார். வணக்கம், வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா? ஜாதகம் பார்க்கணுமா உங்களுக்கு?
நிச்சயமா.
ஐயா உங்க டேட் சொல்லுங்க ஐயா.
நாலு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது
டைம் சொல்லுங்க ஐயா.
seven twenty five A M sir.
பிறந்ததுங்க ஐயா?
பெங்களூர்.
அதாவது நாலு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது காலையில் ஏழு இருபத்தஞ்சு பிறந்தது பெங்களூரு. சித்தார்த்தி வருடம் பங்குனி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை, நட்சத்திரம் விசாக நட்சத்திரம், தேய்பிறை சதுர்த்தியில பிறந்திருக்கிறீங்க.
கரெக்ட்.
யோகம் வஜ்ர யோகம், கரணம் பவகரணம்.
ம்.
பிறந்தது வெள்ளிக்கிழமை காலையில பிறந்திருக்கீங்க.
எஸ்.
இந்த சதுர்த்தி திதியில பிறந்தவங்களுக்கு வந்து கும்பமும் ரிஷபமும் வந்து சூன்யமாயிரும்.
ம்.
உங்க லக்கணம் வந்து மேச லக்கணம், கரெக்டுங்களா?
ஆமா.
உங்களுடைய ராசி வந்து பார்த்தீங்கன்னா துலாம் ராசி, விசாக நட்சத்திரம். இப்போ நாற்பத்தி நாலு வயசு அஞ்சு மாசம் பதினஞ்சு நாள் ஆச்சு. இன்னைக்கு வந்து கேது திசையில ராகு புத்தி ஓடிட்டு இருக்கு.
Yes sir.
சனியோட அந்தரம் ஓடிட்டு இருக்கு.
ம்.
இன்னைக்கு கிழமை என்ன கிழமை அப்படின்னு கேட்டீங்கன்னா வெள்ளிக்கிழமை.
ம்.
நீங்க மேச லக்கணம், லக்கணத்திலே மாந்தி.
ம். ம்.
உங்க ஜாதகப்படி மாந்தி வந்து எந்த சாரத்துல உட்காந்துருக்காருன்னா கிருத்திகை நட்சத்திரம் சூரியன் சாரத்துல உட்காந்துருக்காரு.
சரி.
லக்கணத்திலே மாந்தி, ரெண்டாம் இடத்துல ரிஷபத்துல சுக்கிரன், ரெண்டுக்கு ஏழு கூடிய ஒரு சுக்கிரன்.
ம்.
இந்த சுக்கிரனே போய் எந்த நட்சத்திரத்துல உட்காந்துருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா கிருத்திகை நட்சத்திரத்துல உட்காந்துருக்காரு.
ம். ம். ம்.
கிருத்திகை நட்சத்திரத்துல உட்காந்துருக்காரு ரிஷபத்துல. மிதுனத்துல கிரகம் இல்லை, கடகத்துல கிரகம் இல்லை, இது ரெண்டுமே எம்டி.
ம். ம்.
சிம்மத்துல வந்து செவ்வாய், ராகு, குரு, சனி.
எஸ்.
செவ்வாய் ரெண்டு டிகிரி, ராகு மூணு டிகிரி, குரு மூ ஏழு டிகிரி. இது வந்து பாத்தீங்கன்னா சனி இருபத்தெட்டு புள்ளி முப்பத்தி நாலு டிகிரி.
Correct sir.
கன்னியில கிரகம் இல்லை, துலாத்துல சந்திரன் விசாக நட்சத்திரம் மூணாம் பாதம், விருச்சிகத்துல கிரகம் இல்லை, அதே மாதிரி தனுசுல கிரகம் இல்லை, மகரத்துல கிரகம் இல்லை, கும்பத்துல புதன் கேது இருக்காங்க.
ம். கும்பத்துல. ம்.
புதன் இருபத்தி மூணு டிகிரி, கேது மூணு புள்ளி இருபத்தாறு டிகிரி. சூரியன் வந்து உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்காரு. பங்குனி மாசம் பிறந்திருக்கீங்க.
எஸ்.
சூரியன் இருபது புள்ளி ஐம்பத்தெட்டு டிகிரில இருக்காரு.
சரி.
உங்க ஜாதகத்துல குரு சூரியன் ரெண்டுமே பரிவர்த்தனை பெற்று உட்கார்ந்துருக்காங்க.
சரி.
குருவோட வீட்டுல சூரியனும் சூரியனுடைய வீட்டுல குருவும், அதாவது மீனத்துக்கும் சிம்மத்துக்கும் பரிவர்த்தனை, அஞ்சாம் இடத்துக்கும் பன்னெண்டாம் இடத்துக்கும் பரிவர்த்தனை.
சூரியன். சரி சார்.
பொதுவா ஒரு ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் லக்னாதிபதி கூட திதிசூனியம் பெற்ற கிரகங்கள் இருக்கக்கூடாது.
ம். ம்.
லக்னாதிபதி கூட உங்களுக்கு பாதகாதிபதி சேர்க்க, இந்த லக்கணத்துக்கு மேச லக்கணத்துக்கு பாதகாதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா சனி.
ம். ம்.
லக்னாதிபதி கூட சேர்ந்துடுறாரு, ஒன்பது கூடையரோட சம்மந்தப்படுறாரு, அஞ்சு கூடையவர் பன்னெண்டுல. பொதுவா லக்னாதிபதி கூட பாதகாதிபதி சேர்ந்தாச்சுனாலே குடும்பத்துல காதல் திருமணம் திருமணம் வந்துடும்.
ம்.
குடும்பத்துல காதல் திருமணம் திருமணம் வந்துடும்.
காதல்
ஏன்னா பாதகாதிபதி சாதி சமுதாயம் உறவை மாற்றுவதில் வல்லவர்.
ம்.
உங்க ஜாதகத்துல அது இருக்கு.
ம்.
அப்ப காதல் திருமணம் பண்ணிக்கலாம், காதல் திருமணம் பண்ணிருக்கீங்க.
எஸ். ஆமா. ஆமா.
வேற மொழி பேசக்கூடியவங்கன்னு சொல்லுது, சரிங்களா?
ஆமா.
ஒண்ணு தெலுங்கு இல்லது மலையாளம், இந்த ரெண்டுல ஏதாவது ஒண்ணு வரணும், கரெக்டுங்களா?
ம். மலையாளம். ம். ஆமா, ஆமா.
இல்ல எது வருது?
மலையாளம் தான்.
மலையாளம் வருது. ஏன்னு கேட்டீங்கன்னா லக்னாதிபதி உட்கார்ந்தது மலை என்று சொல்லக்கூடிய சிம்ம வீடு வந்துருது.
ம்.
பொதுவா ராகு செவ்வாய் ராகு சம்பந்தப்பட்டாச்சுனாலே சூரியன் ராகு செவ்வாய் ராகு சம்பந்தப்பட்டாலே ஏமி ஏமி சூசண்டான்னு பேசணும்.
சரி, சரி.
அல்லது இங்க மலையாளம் மலை வீடு, சிம்ம வீடு மலை வீடு, அதனால மலையாளம், இந்த ரெண்டு தான் வரும். இது வந்து பாத்தீங்கன்னா அந்த காலிக்கட்டு, காசர்கோடு, இந்த கண் இந்த இந்த மாதிரி பகுதியை சேர்ந்தவங்களா இது காட்டுது.
ஆமா, ஆமா.
இது ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த மகரமும் கும்பமும் வந்து இது நேரம் எங்க போய் சனிக்கு ரெண்டு வீடு உண்டு, ஒன்று மகரம், இன்னொன்று கும்பம்.
ம்.
அப்ப மகரம் வந்து கர்நாடகாவுக்கு எடுக்கிறோம், கேரளத்துக்கும் மகரத்தை எடுக்கிறோம்.
ம்.
அப்ப இந்த மகரமும் கும்பமும் வந்து பாத்தீங்கன்னா அந்த கா காலிக்கட்டு, கண்ணூர், தலசேரி, காசர்கோடு இந்த பகுதியை சேர்ந்தவர். அந்த பகுதி வரும், லொக்கேஷன் வரும்.
சரி சரி.
இன்னொன்னு என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்க ஜாதகத்துல லக்கணத்திலே மாந்தி வந்துருது. மாந்தியை வச்சு அவங்க குலம் கோத்திரத்தை சொல்ல முடியும். இது ஜோதிடத்துல ஒரு ஷார்ட்கட்டு.
ம்.
அவங்க என்ன சமூகத்தை சார்ந்தவர்கள்னு சொல்லலாம்.
ஆஹா.
உங்களுக்கு மாந்தியை சூரியன் சாரத்துல உட்காந்துருக்காரு, கிருத்திகை நட்சத்திரத்துல உட்காந்துருக்காரு. அப்ப மாந்தி சூரியன் சாரத்துல உட்காந்தாச்சுனால சூரியன் தான் ஆச்சாரத்துக்கான ஒரு கிரகம். சூரியன் தான் ஆச்சாரம். குரு பிராமணர்னு பேரு. உங்க ஜாதகப்படி குரு சூரியன் பரிவர்த்தனை பெற்றதுனால பாக்கியாதிபதி சிம்ம வீட்டிலையும் அஞ்சு கூடிய பூர்வ புண்ணியாதிபதி பன்னெண்டாம் இடத்திலும் மறைந்ததனால் ஜாதகப்படி குரு சூரியன் மறைமுகமாக பரிவர்த்தனையில் தொடர்பு கொண்டதால் பிராமணர்னு சொல்லுது ஜாதகம்.
கரெக்ட்.
கரெக்டுங்களா? அது மட்டும் இல்லாம இங்க என்னன்னு கேட்டீங்கன்னா, குரு புதனை பார்த்துருது. புதனே உங்களுக்கு பூரட்டாதியில கும்பத்துல உட்காந்துறாரு.
ம்.
இது வைஷ்ணவ கிரகம்னு சொல்லக்கூடியது. அப்ப இங்க குரு புதன் சம்பந்தம் பண் வந்துருச்சுனாலேயே குரு பிராமணரு, புதன் வைசியன், குரு பிராமணரு புதன் வைசியன்.
ம். ம்.
அப்ப வைஷ்ணவ பிராமணர்னு சொல்லுது, பெருமாளை கும்பிடுறவங்கன்னு சொல்லுது.
எஸ். ஆமா.
சரியா? இந்த ஜாதகப்படி லக்னாதிபதி இந்த ஒன்பது கூடவரே எந்த எங்க வீட்டுல போய் உட்காந்துடுறாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா சிம்ம வீட்டுல உட்காந்துடுறாரு. ஒன்பதாம் அதிபதி குரு சிம்ம வீட்டுல உட்காந்துடுறாரு.
ம். சிம்ம வீட்ல.
அப்ப சிம்ம வீட்டுல உட்காரும் பொழுது சிம்ம வந்து ராஜாவுக்கு சுட்டி காட்டக்கூடிய வீடு. சூரியன் தான் ராஜா, சூரியன் தான் ராஜா. ஒன்பதாம் இடங்கிறது மேச லக்னத்துக்கு ஒன்பது கூடியவர் குரு.
ம்.
அவர் போய் எங்க உட்காந்துறாரு? சிம்ம வீட்டுல உட்காந்துறாரு.
சிம்ம வீட்ல தான்.
அப்ப அதை ஜாதகப்படி அங்க யார் பாக்குறா? புதன் கேது சம்பந்தப்படுது.
ம்.
அப்போ புதன் கேதுங்கிறது கேசத்துக்கான ஒரு கிரகம்.
ம்.
புதன் வந்து கேசத்துக்கான ஒரு கிரகம். அப்ப கேசவன், செவ்வாய் புதன் காம்பினேஷன் வெங்கடேசன், சௌரிராஜன். சௌரிங்கிறது கேசத்தை சொல்லக்கூடியது.
ம்.
இந்த பேர்கள் வீட்டுல இருக்கா?
எங்க அப்பா பேர் சௌரிராஜன் தான்.
சௌரிராஜன் வருது. சரி, ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த கேதுங்கிறது முடி, அதுக்கு பேர் கேசம்னு ஒரு பேர் உண்டு.
ம். ம்.
அப்ப இந்த ஜாதகப்படி அது சூரிய விட்ட தொடர்புனால ஆதிசேஷன், கேசவன். ஆதிசேஷனுக்கான நட்சத்திரம் ஆயில்யம்.
ம்.
இந்த புதன் குரு கேது சம்பந்தம் வந்தாலும் ஆதிசேஷன் எடுக்கலாம். அது சூரிய வீட்டோட தொடர்பு கொண்டா மட்டும்தான் எடுக்கணும்.
ம். சரி.
சூரியன் தான் ஆதி, சூரியன் தான் யோகி அப்படின்னு பேர் வரும்.
சரி. ம்.
அதே எங்க செவ்வாய் புதன் காம்பினேஷன் வெங்கடேசன், இந்த மாதிரி பேர்கள்லாம் வரும்.
ம்.
கேசத்துக்குரிய பேர்கள் அங்க வந்துடும்.
ம். ம். ம்.
ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த ஜாதகப்படி ஒன்பது கூடிய குருவே கேதுவோட நட்சத்திரம் மகன் நட்சத்திரத்துல உட்காந்து கேதுவால் பார்க்கப்படுறாரு. ஒரு கிரகம் ஒரு கிரகத்தோட நட்சத்திரத்துல உட்காந்து இன்னொரு கிரகம் பார்த்துருச்சுன்னா அந்த பேரை இழுத்துரும் உள்ள.
ஓஹோஹோ! சரி, சரி.
அப்ப அங்க அந்த பேர்கள் அங்க உள்ள அங்க வந்துடும். பாலமுரளி முரளின்னு இருக்கா பேர் இருந்துச்சா?
அது ரிலேட்டிவ்ஸ் இருக்காங்க. பாலமுரளி அது மாதிரி டிஸ்டன்ட் ரிலேட்டிவ்.
உங்க ரிலேட்டிவ் இருக்கா? சரி, இப்போ உங்க பேர் வந்து முழு பேர் வந்து விஜயசாரதி, சரிங்களா?
ஆமா சார். ஆமா.
அப்ப சாரதின்னு அங்க பேர் வந்துச்சுனாலே வீட்டுல யாராவது ரிஷப ராசி வரணும், ரிஷப லக்னம் வரணும்.
ஆ. ஆமா.
அப்ப ரோகிணி யாராவது உள்ள வரணும்.
ஆமா. என் பையன் சின்ன பையன்.
அவர் ரோகிணி. சரி, இதுல என்னன்னு கேட்டீங்கன்னா உங்க ஜாதகப்படியே ரெண்டுக்கு ஏழு கூடியவரே சுக்கிரன். அவர் ரெண்டாம் இடத்துலயே உட்காந்துறாரு. பொதுவா ஏழாம் இடமே உங்களுக்கு சூனியமாயிருது.
ம். ம்.
ரெண்டாம் இடமும் சூனியமாகுது, ரெண்டாம் இடமும் சூனியமாகுது.
ம்.
அதாவது சுக்கிரனுக்கு ரெண்டு வீடு உண்டுங்க ஐயா. நீங்க பிறந்தது என்ன திதி? சதுர்த்தி திதி.
சரி, சரி.
சதுர்த்தி திதியில பிறந்தவங்களுக்கு ரிஷபமும் துலாமும் சூனியமாயிரும்.
ம். ம்.
அது மட்டும் இல்லாம மகரமும் கும்பமும் சூனியமாயிரும். ஏன்னா சனிக்கு ரெண்டு வீடு இருக்கு, ரெண்டுமே வேலை செய்யாது.
ஓஹோஹோ!
ஓ!
அப்ப இந்த ஜாதகப்படி ரெண்டு ஏழு கூடிய சுக்கிரன் அஞ்சு கூடிய சாரம் சூரியன் சாரத்துல உட்காந்துருக்காரு கிருத்திகை நட்சத்திரத்துல. மேச லக்கணத்துக்கு மேச லக்கணத்துக்கு சதுர்த்தி திதியில் பிறந்து சதுர்த்தி திதியில் பிறந்து ரெண்டுக்கு ஏழு கூடிய சுக்கிரன் அஞ்சாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியனுடைய நட்சத்திரத்துல உட்காந்துடுறாரு. அப்ப ஏழாம் இடம் ரெண்டாம் இடம் சூனியமாயிருது. அப்ப ரெண்டு ஏழு சூனியமானனால காதல் திருமணம் திருமணம் பண்ண வச்சிடும்.
ஆமா.
கரெக்டுங்களா?
சரி.
இதுல அவங்க ஏதாவது நாயர் சமூகமோ அல்லது மேனனோ அல்லது ஈழரா அவங்க இந்த மூணு, ஏன்னா அஞ்சு கிரகம் அஞ்சாம் இடத்துல அஞ்சு கிரகம் சம்மந்தப்படுது.
ஆமா.
அஞ்சாம் இடத்துல உங்களுக்கு செவ்வாய், ராகு, குரு, சனி, புதன், கேது ஆறு கிரகம் தொடர்பு வருது.
ஆ.
ஸோ அந்த மாதிரி ஒரு கம்யூனிட்டி அவங்க வரும்.
ம்.
காதல் திருமணம் காதல் திருமணம் அங்கே வந்துடும். பொதுவா பொதுவா ரிஷபம் கெட்டாலோ துலாம் கெட்டாலோ அங்க காதல் திருமணம் உண்டு. விருச்சிகம் கெட்டாலும் காதல் திருமணம் உண்டு. விருச்சிகத்திலையும் துலாத்திலையும் கிரகம் இல்லைன்னா கல்யாணம் இல்லை நிறைய பேருக்கு.
ஓஹோ! ஓ!
அந்த ரெண்டு வீடு எம்டி ஆகக்கூடாது.
விருச்சிகத்துலயும் சார்?
விருச்சிகத்திலையும் துலாத்திலையும் எம்டி கெட்டா எம்டி ஆகி போச்சுன்னு வைங்க, அந்த வீடை எந்த கிரகமும் பார்க்கலன்னு வைங்க, கல்யாணம் ஆகாதவங்க நிறைய பேர் இருக்காங்க.
மேரேஜ் கிடையாது. ஓஹோ!
துலாம் விருச்சிகம் பாதிக்கப்பட்டவங்க ஒண்ணு காதலில் கொண்டு விட்டுரும், கலப்பு திருமணம் பண்ண வச்சிடும்.
சரி, சரி.
சரிங்களா? அப்போ பிராமண குலத்தில் பிறந்து நீங்க காதல் திருமணம் கல இங்க பண்ண வேண்டிய சூழ்நிலையை கொண்டு வந்து விடுது. சரிங்களா? அதே மாதிரியே உங்க ஜாதகப்படி லக்னாதிபதி எங்க இருக்காரு? சிம்மத்துல. அப்ப மார்க்கெட்டிங் சம்பந்தமான துறை செய்றீங்களா?
எஸ்.
மார்க்கெட்டிங் சம்பந்தமான துறை.
ஆமா, ஆமா.
இதுக்கு முன்னாடி ஏதாவது அப்ராட் ஏதாவது போயிருக்கீங்களா?
போனதில்ல.
போனதுல போறதுக்கு முயற்சி பண்ணி ஃபெயிலியர் ஆச்சா?
ஆமா. ஒரு வாய்ப்பு வந்தது. அ போ முடியல அப்போ.
வாய்ப்பு வந்தது, போக முடியல. ஏதாவது சிங்கப்பூரா அல்லது மலேசியாவா இல்ல கல்ஃபா?
கல்ஃப்.
ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த சனி சனி யூட்டன் அடிச்சு எங்க பார்க்கும்? விருச்சிகத்தை பார்க்கும்.
ம்.
சனி உங்களுக்கு வக்கரம், உட்கார்ந்தது சிம்ம வீடு, அது மலை வீடு. ஒண்ணு சிங்கப்பூர், மலேசியா அல்லது கல்ஃபு.
கல்ஃப்.
ஸோ இதுக்கான முயற்சிகள்லாம் நீங்க செஞ்சு ஃபெயிலியரா இருக்கும் அப்படின்னு சொல்லுது. பிராண்டடான கம்பெனில வேலை செஞ்சீங்களா?
ஆமா சார்.
அது ஏதாவது எலக்ட்ரானிக்ஸ் சம்பந்தமான துறையில இருந்தீங்களா? Electrical and electronics.
Yes, yes.
சரி, இதுல என்னன்னு கேட்டீங்கன்னா உங்க ஜாதகப்படி இந்த ஜாதகப்படி ஆறாம் இடங்கிறது உத்தியோகம் சார்.
ம்.
ஆறாம் இடங்கிறது வேலை, ஆறாம் இடங்கிறது வேலை உத்தியோகம். அதுவும் எங்க இருக்கு?
ஆ.
சூனிய வீட்டில் உட்காந்துருக்கு.
ஆ.
அப்போ முதல் வேலையில போய் ஜாயின் பண்ணி பிராண்டடான கம்பெனில வேலைக்கு சேர்ந்து அது எல்ஜி அந்த மாதிரி கம்பெனில வளர்த்திக்கலாம்.
ம். எஸ், எஸ்.
அதுல ஏதாவது
கண்டிப்பா.
மார்க்கெட்டிங் மேனேஜர் அந்த மாதிரி ஏதாவது இருந்தீங்களா?
அதில சேல்ஸ் தான். சேல்ஸ்மேன்.
சேல்ஸ் அதுல ஏதாவது மேனேஜ் சேல்ஸ் மேனேஜரா இருந்தீங்களா?
அதுக்கப்புறம் வள வளர்ந்து வந்தோம் கொஞ்சம் கொஞ்சமா தான்.
ஷோரூம்ல ஏதாவது இருந்தீங்களா? முதல்ல
ஷோரூம்ல இல்ல சார் நான்.
கம்பெனி ஸ்டாஃபாகவே இருந்தீங்க, கம்பெனியா வந்தீங்க.
கம்பெனியாவே.
நிறைய வேலை மாறி இருக்கீங்களா?
ஆ நெறைய மாறி ஏகப்பட்டது.
ஏகப்பட்ட வேலை மாறி இருக்கீங்க. சரி, இப்ப சமீபத்துல கடன் இருக்கா?
இருக்கு சார். நெறையவே இருக்கு.
நிறைய இருக்கா? ப்ராப்பர்ட்டி ஏதாவது வாங்கினீங்களா?
இல்ல வாங்கல.
வாங்குற ஐடியா இருக்கா?
இல்ல இப்போ
இப்ப வேற வேலை மாறுவீங்கன்னு சொல்லுது.
ம்.
வேற வேலை ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்களா?
ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்.
ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க.
ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்.
வேற பிராண்டடா ட்ரை பண்றீங்களா இல்ல அப்ராடு போக முயற்சி செய்றீங்களா?
எஸ். அப்ராட் போக முயற்சி பண்ணல.
ம்,
பிராண்டடா ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்.
இதே எலக்ட்ரானிக்ஸ் ஃபீல்ட்ல நீங்க இருக்கலாம்.
ம், ம்.
எலக்ட்ரானிக் வேற ஏதாவது இப்போ ஒரு சீமென்ஸ் மாதிரி ஏதாவது ஒரு கம்பெனி ஏதாவது வந்துச்சா? வாய்ப்பு ஏதாவது வந்துச்சா?
இல்ல இப்போ ஒரு புது கம்பெனி டிவிலயும் சரி, நிறைய ஏசி இண்டஸ்ட்ரி தான் இருக்கேன் நானு.
சரி சரி, ஏசி இண்டஸ்ட்ரி. சரி,
ரெண்டுத்துல எது போகலாம் அப்படின்னு ஒரு சின்ன கன்ஃபியூஷன்ல இருக்கு.
இப்போ டிவிக்கு போவீங்கன்னு சொல்லுது.
ம், ம்.
ஏன்னா கும்பம் டிவி வீடு
அது நிரந்தரமா இருக்குமான்னு தான் சார் தெரியல.
நிரந்தரமா இருக்கும். நான் சொல்ற பரிகாரம்லாம் நோட் பண்ணிக்கோங்க, அது செய்யுங்க. சரிங்களா?
ம்.
உம் யாமினிங்கிறது யாரு?
ஏன் மிஸ்ஸஸ்.
மிஸ்ஸஸ். சரி, ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த ஜாதகப்படி சனி சுக்கிரன் தான் மினி அப்படின்னு சொல்லக்கூடியது.
சரி, சரி.
மினி சினிமா அப்படிங்கிறது ரிஷபம். சரிங்களா? இந்த பகுதியை சுட்டி காட்டக்கூடியது. இந்த ஜாதகப்படி ஒன்பது கூடையரை யாருன்னு கேட்டீங்கன்னா குரு. அவர் சனியுடன் செவ்வாயுடன் சம்பந்தப்பட்டு ஆறு குடையோட தொடர்புல இருக்காரு.
ம்.
சனியுடன் செவ்வாய் சனியுடன் செவ்வாயுடன் சேர்ந்து ஆறு குடையோட தொடர்புல இருக்காரு. அப்ப சனி செவ்வாய் உங்களுக்கு ஆறாம் இடத்தோட தொடர்பு கொண்டதுனால ஒன்பதாம் அதிபதி கூட சம்மந்தப்பட்டனால அப்பா யூனிஃபார்ம் போட்டு வேலை செஞ்சாரா?
ஆமா சார். ஆ டிரான்ஸ்போர்ட்ல தான் இருந்தாரு.
டிரான்ஸ்போர்ட்ல இருந்தாரா? அது சிம்ம விடங்கள்லாம் அரசு பணியில இருந்தாரா?
ஆமா, அரசு பணி.
அப்பாவுக்கு ஏதாவது சர்ஜரி விபத்து ஏதாவது ஏற்பட்டுச்சா?
ஆ இருக்கு. சர்ஜரி ஆயிருக்கு.
சர்ஜரி ஆயிருக்கு.
எஸ்.
சரி, ஏதாவது வயிறு சம்பந்தமா சர்ஜரி பண்ணிருக்காங்க?
ஆமா, வயிற்றுலயே தான்.
அப்பண்டிஸ் ஏதாவது பண்ணாங்களா?
அப்பெண்டிக்ஸ்ல அவருக்கு இந்த உள்ள இல்ல ஆமா, குடல் குடல்ல உள்ள அந்த ப்ராப்ளம் அப்பெண்டிக்ஸ் அந்த
பித்தப்பையில ஏதாவது தொந்தரவு வந்துச்சா? குடல் குடல் அப்பண்டிஸ் அது சம்பந்தமான தொர தொந்தரவு வந்திருக்குன்னு சொல்லுது. இதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்க ஜா இந்த ஜாதகப்படி என்னன்னு கேட்டீங்கன்னா, இது ஏன்னு கேட்டீங்கன்னா டிரான்ஸ்போர்ட்ல இருந்திருக்கிறாரு. இப்போ மூணு ஆறுங்கிறது, மூணுங்கிறது முயற்சி, ஆறுங்கிறது வேலை, மூணுங்கிறது பேப்பரு. கண்டக்டரா இருந்தாரா சார்?
கண்டக்டரே தான்.
ஏன்னா இங்க சனி சுக்கிரனையும் பார்க்குது, ஒன்பது கூட கூட சேர்ந்துருது.
ம்.
அப்ப அங்க கண்டக்டர் வேலை அவர் செஞ்சிருப்பாருன்னு சொல்லுது.
ம்.
ஹெச்டிஎஃப்சி பேங்க்லயோ கேவிபி பேங்க்லயோ அக்கௌண்ட் ஏதாவது இருக்கா?
ஹெச்டிஎஃப்சில இருக்கு.
ஹெச்டி முதல்ல ஏதாவது கேவிபில வச்சிருந்தீங்களா?
கேவிபில இல்ல சார்.
அதுல ஓபன் பண்ணா நல்லா இருக்கும், அவ்வளவுதான் மேட்ரு.
ஆஹா.
அதுல ஒரு அக்கௌண்ட் ஓபன் பண்ணுங்க.
சரி.
முதல்ல ஏதாவது கேவிபிக்கு போ ஏதாவது வந்துச்சா? சேலரி அக்கௌண்ட் இருந்துச்சா? இல்ல ஐசிஐசிஐ பேங்க்ல சேலரி அக்கௌண்ட் வச்சிருந்தீங்களா?
ஐசிஐசிஐ பேங்க்ல வச்சு சேலரி ஆகணும், அதெல்லாம் மெயின்டைன் பண்றது இல்ல.
சார் இன்னாபரேட்டிவ் பண்ணிட்டீங்களா? அவ்வளவுதான் மேட்ரு.
ஆமா, என்ன ஆப்ரேட். எஸ் எஸ்.
ஏன்னு கேட்டீங்கன்னா சனிங்கிறது அதிக குளிர்ச்சி.
ம்.
நீங்க வேலை பார்க்குற ஏசிலான வேலை பார்க்கீங்க.
ம். ஏசி தான் வேலை. ஆமா, ஏசி ஏசி.
சனிதான் அதிக குளிர்ச்சி. அது புதனை பாக்கு, புதன் வங்கி, புதன் வங்கி, சனி குளிர்ச்சி. அது அது ஐசிஐசிஐ பேங்குடைய அர்த்தம் வேற, அதனுடைய அந்த அதனுடைய ப்ரோனாலஜி, அதனுடைய அந்த வேர்ட்ஸோட அர்த்தம் வேற.
ம். ஆ.
ஆனா அது சனி குளிர்ச்சி, புதன் வங்கி, அதனால ஐசிஐசிஐ வங்கின்னு எடுக்கிற, அவ்வளவுதான் மேட்ரு.
ம். சரி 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 சரி.
சரி சரிங்களா? சரி, இதுல ஏதாவது ஹோண்டா வெஹிக்கிள் வச்சிருந்தீங்களா?
ஹோண்டா, ஹீரோ ஹோண்டா வச்சிருந்தேன்.
ஹீரோ ஹோண்டா வச்சிருந்தீங்க. வேற ஏதாவது மாருதி கார் ஏதாவது வச்சிருக்கீங்களா?
ஆ, ஹீரோ இருக்கு. இருக்கு.
ஸ்விஃப்ட் வச்சிருக்கீங்களா? இவர் இது வச்சிருக்கீங்களா? எயிட் ஹண்ட்ரட் ஏதாவது வச்சிருக்கீங்களா?
என்றது வேகனார் சார்.
வேகனார். சரி, மாருதி வந்துருச்சு, அவ்வளவுதான்.
வேகனார். மாருதி தான், மாருதி தான், மாருதி தான்.
செவ்வாய் சனி மாருதி, அவ்வளவுதான் மேட்ரு. சரியா? இப்ப லோன் வாங்கியிருக்கீங்க, கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்களா?
இருக்கு.
இல்ல ஏதாவது கோட்டக் மஹேந்திரா ஏதாவது வச்சிருந்தீங்களா? கார்டு வச்சிருந்தீங்களா?
கோட்டக் மஹிந்திரா கிரெடிட் கார்டு தான் வச்சிருக்கேன்.
இந்த ஜாதகத்துல காட்டுது. இவ்வளவுதான் சார் மேட்ரு. சார் சனி சூரிய வீட்டுல இருக்கு சார்.
ஆ. ம்.
சூரிய ராஜா சார்.
ம்.
ராஜா எங்க இருப்பாரு? கோட்டையில இருப்பாரு சார்.
பேலஸ்ல பேலஸ்ல ஆமா, பேலஸ்.
கோட்டையில இருப்பார் சார். சனி சூரியன் சார். அது புதனை பாக்குது சார்.
ஓ, அதனால கோட்டை.
கோட்டை கோட்டக் மகேந்திரன், செவ்வாய் புதன் மகேந்திரன் நான் எடுக்கேன்.
கோட்டக். ம்.
மத்தவங்க எப்படி இருக்காங்களோ தெரியாது.
சரி சரி சரி.
செவ்வாய் புதன் வெங்கடேஷ், செவ்வாய் புதன் மகேந்திரன், இந்த மாதிரி பேர்கள் நான் எடுக்கிறேன். அப்ப அதுல அதை கார்டு வச்சிருக்கீங்களா?
ஆமா, வச்சிருக்கேன்.
ரெண்டு பையன் இருக்காங்களா சார்?
ரெண்டு பையன் சார்.
ரெண்டு பையன் காட்டுது ஜாதகத்துல.
ம். ம்.
ஏன்னு கேட்டீங்கன்னா சார், அஞ்சாம் இடங்கிறது முத குழந்தை, ஒன்பது ரெண்டாவது குழந்தை, அஞ்சு மொத குழந்தை, அஞ்சு அஞ்சு மொத குழந்தை, சரி ஏழு ரெண்டாவது குழந்தை.
ம். ஆ ஆ.
சரிங்களா? இந்த ஜாதகப்படி ஆஹ் இந்த குருவே போய் சூரியன் வீட்டுல போய் உட்காந்துருது.
ம்.
குரு சூரியன் பரிவர்த்தனை ஆகுது. ஒரு குழந்தை உருவாகி அழிஞ்சதா சார்?
எனக்கு இல்லை சார் அது மாதிரி.
இல்லை, இல்லை. சரி, வீட்டில் அவங்க ஐடி செக்டார்ல தான் இருக்காங்களா சார்?
இல்லை, எனக்கு இல்லை. ஆமாம் ஆமாம்.
ஐடி செக்டார்ல இருக்காங்க. சரி, வேற யாருக்கா லக்ஷ்மின்னு யாருக்கா பேர் வருதா?
லக்ஷ்மி என் சிஸ்டர்.
உங்க சிஸ்டர். சரி, ட்வின்ஸ் யாருக்காவது இருக்கா?
ட்வின்ஸு கிடையாது.
ட்வின்ஸ் கிடையாது.
அது
சரி, இப்போ ஒரு ரெண்டு கம்பெனி ஏதாவது முயற்சி பண்ணீங்களா? ரெண்டுமே பிராண்டடா ரெண்டு முயற்சி பண்ணீங்களா?
ஆ ஆமாம் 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 ஆமாம்.
இப்போ அது கிடைச்சிடும் சார், கிடைச்சிரும் உங்களுக்கு.
அது ம்
இதுக்கு நீங்கள் என்ன பரிகாரம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்கள் ஜாதகப்படி ஃபினான்சியலாக எப்பயுமே பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருக்கும்.
ம் ம் ஆமாம்.
எப்பயுமே பிரச்சனை கொடுத்துட்டே இருக்கும். ஃபினான்சியலில் ஏற்ற இறக்கம் கொடுத்துக்கிட்டே இருக்கும்.
ம்.
ரெண்டு கூடைய சுக்கிரனே அஞ்சு கூடைய சாரை வாங்கி சனி வக்கரமாயி பார்க்குது. முதல்ல நீங்க ப்ரொப்போஸ் பண்ணி அது பிரேக் ஆகி கல்யாணம் முடிச்சுக்கலாம்.
ப்ரப்போஸ் பண்ணி பிரேக் ஆகி
உங்க ஒய்ஃப்கிட்ட நீங்க ஃபர்ஸ்ட் ப்ரொப்போஸ் பண்ணி ஒர்க் பண்ணும்போது ப்ரொப்போஸ் பண்ணி பிரேக் ஆகி அதுக்கப்புறம் முடிச்சுக்கலாம்.
இல்லை சார், இவங்க அப்படி இல்லை, எனக்கு ஈஸி த்ரூ தான்.
முதல்ல ஏதாவது ஆச்சா வேற ஐயா சரி, ஏதோ ஒண்ணு அது எல்லாருக்கும் இருக்கிறத இயற்கை இது என்ன இருக்கு ஏன்னா.
அது வேற. அது
அதே மாதிரி முதல்ல ஒரு படிப்பு செலக்ட் பண்ணிட்டு ரெண்டாவது மாத்தினீங்களா?
இல்லை சார், நான் பிளான் பண்ண தான் படித்தேன்.
இல்ல ரெண்டு சப்ஜெக்ட் படிச்சீங்களா?
ரெண்டு சப்ஜெக்ட்னா எனக்கு எப்படி புரியல, எப்படி கேட்குறீங்க?
முதல் படிச்சதுக்கு ரெண்டாவது படிச்சதுக்கு சம்மந்தம்லாம் படிச்சீங்களா?
சம்மந்தமே கிடையாது. கரெக்ட்.
அது ஆர்ட்ஸ் படிச்சு ஏதாவது டெக்னாலஜி போனீங்களா?
ஓ, நான் டெக்னாலஜி படிச்சுட்டு அதுக்கப்புறம் சேல்ஸ் சேல்ஸ் இந்த பக்கம் வந்துட்டேன்.
ஆர்ட்ஸுக்கு போனீங்களா? மார்க்கெட்டிங் வந்தீங்க.
மார்க்கெட்டிங் வந்துட்டேன்.
மார்க்கெட்டிங்கிறது ஆர்ட்ஸோட சேர்ந்ததானே, எம்பிஏ அந்த மாதிரி.
ஆ எம்பிஏ.
நீங்க ஏதோ ரெண்டு சப்ஜெக்ட் முதல் படிப்புக்கு ரெண்டாவது படிப்புக்கு சம்மந்தம்லாம் படிச்சிருக்கீங்கன்னு சொல்லுது.
சார் சம்மந்தமே கிடையாது. கரெக்டு கரெக்டு கரெக்டு.
கரெக்டா சார்? சரி, இங்க ஜாதகப்படி என்னன்னு கேட்டீங்கன்னா ஒன்பது கூட உங்களுக்கு புதனை தொடர்றதுனால புதன் பேப்பர் கணக்குறாங்க. அப்பா டிக்கெட் கழிச்சு இருந்திருப்பாரு அப்படின்னு சொல்லுது, அப்பாவுக்கு சர்ஜரி வந்திருக்குன்னு சொல்லுது.
ம் ம் ம்.
இதுல யாருக்காவது பரிமளான்னு யாருக்கா பேர் இருந்ததா? பரிமளான்னு யாருக்கா பேர் அந்த மாதிரி பேர் இருந்ததா? இல்ல மாலதின்னு யாருக்கா பேர் இருந்துச்சா? மாலா மாலதின்னு விமலான்னு உங்க ரிலேட்டிவ்ல இருக்காங்க.
மாலதி ரிலேட்டிவ் இருக்காங்க. ரிலேட்டிவ் இருக்காங்க.
ரெண்டு மேரேஜ் பண்ணவங்க யாரு? அப்பா வழியில தாத்தா வழியில யாராவது?
அது எனக்கு தெரியல, ஐடியா இல்லை, தெரியல.
கரெக்டா தெரியல. ஆனா பெங்களூர்ல தான் இருந்தது எல்லாமே.
இல்லை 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 சார், இது வந்து வேற.
பெங்களூர்ல
நான் பிறந்தது மட்டும் பெங்களூர்.
அம்மாவுக்கு தான் பெங்களூரு,
ஆ அம்மா சேர்த்து வந்துட்டோம். அதுக்கப்புறம் உடனே வந்தாச்சு.
அங்கிருந்து இங்க வந்துட்டாங்க.
ஆ
சரி, இதுல ஏதாவது ஜெய்நகர்ல இருந்தாங்களா? ஜெய்நகர்ல இருந்தாங்களா அல்லது இந்த சில்க் போர்டு அந்த மாதிரி பகுதியில் இருந்தாங்களா?
ஏ- யா- யாரை கேட்குறீங்க சார்?
அம்மா அம்மா இருந்தது தெரியல. அம்மா இருந்த இடம் அம்மா இருந்த இடம் தெரியல.
தெரில தெரில, எனக்கு தெரில, எனக்கு தெரில.
ஜெய்நகர் காட்டுது அதான் கேட்டேன்.
சரி சரி.
அம்மா வழியில யாராவது ரயில்வேல இருந்தாங்களா?
ஆ அவ தாத்தா இருந்தார்.
அதைத்தானே கேட்கேன். அப்ப இருந்து யாரா ரயில்வேல இருக்காங்களா?
அதாவது இல்லை இல்லை, அவங்க சித்தப்பா இருந்தார்.
அம்மா வழியில யாரா இருந்திருக்காங்க, ரயில்வேல இருந்திருக்காங்க.
ஆமாம், சித்தப்பா. ஆமாம்.
ஏன்னா சந்திரனை வந்து ஜாதகப்படி என்னன்னு கேட்டீங்கன்னா நாலாம் அதிபதினு சொல்லக்கூடியவரே உங்களுக்கு துலாம் வீட்டில் உட்காந்துருக்காரு. அதை சனி செவ்வாயுடன் சேர்ந்து பாக்குது.
சரி சரி சரி.
அப்ப தாய் வழி வர்க்கத்துல யூனிஃபார்ம் போட்டு ரயில்வேல வேலை செஞ்சவங்க உண்டு அப்படின்னு சொல்லுது.
ஆ ஆ.
எங்க இருக்கு உங்களுக்கு ஆபீஸ்?
எனக்கு இப்போ ஆப்ரேட்டிங் ஃப்ரம் ரெசிடென்ஸ் தான்.
உங்க வீட்டுல இருந்து ஒர்க் பண்றீங்க.
ஒர்க் பண்ற மாதிரி.
ஆபீஸ்ன்னு நான் சொல்றது உங்களுடைய அலுவலகம்னு எங்கேயா இருக்கும்ல?
ஆ ஆ- அது வந்து எல்லாமே நார்த் சார்.
நார்த் சைடு எங்க மும்பைல இருக்கா?
நொய்டா.
நொய்டால இருக்கு. சரி, நொய்டால டெல்லி. அப்ப நொய்டா ஏதாவது போனீங்களா?
இப்போ போல.
ம்.
ஆ, த- கூப்பிட்டா போவோம். ம் ம்.
வீட்டுல யாராவது உங்க வீட்டுல யாராவது விருச்சிக அனுசம் யாராவது இருக்காங்களா?
விருச்சிகம் பை- பையன் பையனுக்கு லக்னமா தான் இருக்காது.
யார் இருக்கா? பையன் விருச்சிக லக்னம். விருச்சிக லக்னம்னு நீ டெல்லி போக முடியாது.
ஆமா, சின்னவன்.
நீங்க
ஆஹா.
வீட்டுல விருச்சிகம் வராம நீங்க டெல்லி போக முடியாது.
ஆ, நிறைய தடவை நான் டெல்லி போயிருக்கேன்.
அப்ப வீட்டுல விருச்சிகம் வரணும். இல்ல உங்களுக்கு ஏதாவது விருச்சிகம் உங்களுக்கு உங்களுக்கு வந்து விருச்சிகத்தை கடகம் தொடர்பு கொள்ளணும். உங்களுக்கு ரெண்டு கூடிய சுக்கிரனே விருச்சிகத்தை தொடர்பு கொள்றாரு.
ஆ.
அனுசந்தா சார் டெல்லி, அவ்வளவுதான்.
அனுப்பிச்சு தான் டெல்லி. ஆ, சரி சரி.
வீட்டுல யாரப்பா பையன் அனுசமா? லக்கணம் அனுசமா?
லக்னம் வந்து இது தெரியல, அது தெரியல. விருச்சிக லக்னம் தெரியும் எனக்கு, நட்சத்திரம் என்னன்னு தெரியல.
சரி சரி சரி. உ அதே மாதிரியே ஆஹ் பூர்வீக சொத்துன்னு ஒண்ணு இருந்திருக்கும் இல்லையா?
ஆ.
அது ஏதாவது பிரச்சனையாச்சா?
அதெல்லாம் அப்பா அப்பயே கொடுத்துட்டாரு சார்.
அனுபவிக்க முடியாம போச்சா? எல்லாம் போச்சா?
எல்லாம் அப்பயே ரொம்ப சின்ன வயசுலயே எல்லாம் கு- கொடுத்து வந்துட்டார் அவர்.
எல்லாம் கொடுத்துட்டு வந்துட்டாங்க.
அவர் வயசுல சின்ன வயசுலயே கொடுத்துட்டு இங்க வந்துட்டார் அவர்.
சின்ன வயசுலயே கொடுத்துட்டாங்க. சரி, வேற யாரோ ட்வின்ஸ் இருக்கு சார், யாரும் தெரியல, நீங்க சொல்றீங்க யாருக்கா இருக்கு.
ட்வின்ஸ் ஞாபகம் இல்லை சார் எனக்கு.
சரி, இதுல நீங்க ஆஹ், ஒரு ஒரு ட்ரஸ்ட் கல்லூரியில ஏதாவது படிச்சீங்களா? இல்ல ஏதாவது கிறிஸ்டின் இது ஏதாவது சம்மந்தமா ஏதாவது படிச்சீங்களா?
கிறிஸ்டின் நான் ஃபிஃப்த் வரைக்கும் ஃபிஃப்த் கிறிஸ்டின் ஸ்கூல்ல படித்தேன்.
கிறிஸ்டின் ஸ்கூல்ல தான் படிச்சிருக்கீங்க. ஏன்னா புதன்கிறது கல்வி, கேதுங்கிறது கிறிஸ்டின்.
சரி, ஆ. ம்.
அப்ப கிறிஸ்டின் ஸ்கூல்ல படிச்சிருக்கணும்.
ம்.
சரி, இதுல ஏதாவது எஸ்ஆர்எம்ல ஏதாவது படிச்சீங்களா?
எஸ்ஆர்எம்லாம் கிடையாது.
அப்படி இல்லைன்னா மதம் சார்ந்தது ஏதாவது படிச்சீங்களா? ஏதாவது பனிமலர் இந்த மாதிரி ஏதாவது போனீங்களா?
ஆஹா இல்லை இல்லை கிடையாது கிடையாது.
இல்லை இல்ல அண்ணா யூனிவர்சிட்டியில ஏதாவது பிராண்டடா போனீங்களா? அவ்வளவுதான் கேள்வி.
இல்லை, இது மூ- மூணுமே இல்லை. ஏன்னா அது ஆனால் அது அதுக்கு தொடர்பு உண்டு.
இல்ல எம்ஜிஆர் யூனிவர்சிட்டியா ஏதாவது வருதா?
எம்ஜிஆர் இருக்கு இல்லையா, அந்த அதோட முத்துக்குமரன் எஜுகேஷன் அவங்களோட குரூப் எம்ஜிஆர் யூனிவர்சிட்டி அந்த இது
ஆமா, எம்ஜிஆர் யூனிவர்சிட்டியோட பேர் வரணும், இல்ல எம்ஜிஆர் யூனிவர்சிட்டி குரூப் வரணும், அவ்வளவுதான் மேட்ரு.
குரூப் வரும், குரூப் வரும்.
ஏன்னு கேட்டீங்கன்னா செவ்வாய் செவ்வாயோட நிறம் என்ன?
செ- ஆறு ஆ, செகப்பா செகப்பு.
சிகப்பு சார். சனியோட நிறம் என்ன?
கருப்பு.
கருப்பு. சரி, அது இது இது போய் இதுல என்னன்னு கேட்டீங்கன்னா அது அதுக்கு அந்த செவ்வாய்க்கு கேந்திரத்துல அங்க சுக்கிரன் வந்துருது. இல்ல செவ்வாயும் சுக்கிரனும் நெருங்கிய டிகிரில இருக்காங்க.
வாய்ப்பு.
செவ்வாயும் சுக்கிரனும் நெருங்கிய டிகிரில இருக்காங்க. அப்ப இங்க ஜாதகம் எப்படி பாருங்க, சனியும் சந்திரனும் ஒரே டிகிரில இருக்காங்க. சனி இருபத்தெட்டு டிகிரி, சந்திரன் இருபத்தொன்பது டிகிரி. சனியோட நிறம் என்ன? கருப்பு.
ம்.
செவ்வாயோட நிறம் என்ன? சிகப்பு. சரிங்களா?
ஆ.
சிகப்பு. சந்திரனுடைய நிறம் என்ன? வெண்மை. இந்த மூணு சேர்ந்தா தான் ஏடிஎம்கே. இந்த கட்சியை உருவாக்குனது யாரு? எம்ஜி ராமச்சந்திரன் ஐயா.
ஆ, சரி சரி.
அப்போ ஒண்ணு அந்த எம்ஜிஆர் யூனிவர்சிட்டி பேர் கொண்ட நிர்வாகம் அல்லது எம்ஜிஆர் யூனிவர்சிட்டி சம்பந்தமான துறையில படிக்கணும், அவ்வளவுதான்.
Correct correct.
இதுல என்னன்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த செவ்வாயே வந்து உங்களுக்கு பாத்தீங்கன்னா செவ்வாயே குமரன் தான், செவ்வாயே குமரன் தான். அது முத்துக்குமரன் கல்லூரின்னு ஒண்ணு இருக்கா?
Yes, Muthukumaran education ட்ரஸ்டே தான்.
இல்ல எனக்கு தெரியல, நீ சொன்னதுனால கேட்கிறேன்.
முத்துக்குமரன் எஜுகேஷன் ட்ரஸ்ட் தான்.
அது அவங்க எம்ஜிஆர் யூனிவர்சிட்டியோட சேர்ந்ததா?
அ- அந்த அவங்களுக்கு வே- வேற வச்சிருக்காங்க, டென்டல் அந்த மாதிரி தான் வச்சிருக்காங்க.
மெடிக்கல் காலேஜ் ஏதாவது இருக்கா அவங்களுக்கு?
மெடிக்கல் காலேஜ் இருக்கு. S S, ஆமா ஆமா, Medical.
M G R university, M G R medical college. So அவங்களுடைய நிர்வாகங்கள்ல நீங்க அதை படிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லுது.
எஸ்.
சரி, இது அதுக்கு முன்னாடி பெங்களூர்ல தான் ஒர்க் பண்ணீங்களா?
இல்லை சார், பெங்களூர் பக்கம் போனது இல்லை.
பெங்களூர் போகல போகல எல்லாமே இங்கே சென்னை தான், இங்கே தான் இருக்கீங்க.
சென்னை தான், சென்னை தான்.
சரி, இப்போ வேற இடம் ஏதாவது வாங்குற ஐடியா ஏதாவது வச்சிருக்கீங்களா?
இல்லை சார், தற்சமயம் இருக்கிற க இதுக்கு
ம் சார், வேற பொசிஷன் மாற போறீங்க, அவ்வளோதான்.
ஆ ஆ ஆ ஆ.
பொசிஷன் மாற போறீங்க, ராகு கீழே இறங்கணும், அவ்வளோதான் மேட்ரு.
ம் ம்.
நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ என்ன பரிகாரம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம செவ்வாய் புதன் உங்களுக்கு கும்பத்தோட தொடர்பு கொள்ளுது. அப்ப ஆடுதுறை பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய ஆடுதுறை பெருமாள் கோயில்னு திருவையாறுக்கு பக்கத்துல இருக்கு.
ம்.
ஆடுதுறை பெருமாள் கோயில் கும்பத்தோட தொடர்பு கொண்டதுனால கும்பகோணம் பகுதியில் இருக்கக்கூடிய ஆடுதுறை பெருமாள் கோயில்ல ஜெகத் ரட்சக பெருமாளை தரிசனம் பண்ணணும்.
பெருமாள். ம். சரி, சரி.
சரிங்களா? ஏன்னா லக்னாதிபதி ஆறு கூட தொடர்பு கொண்டாலே எப்பயுமே கடன் வந்துகிட்டே இருக்கும் அவங்களுக்கு.
ம்.
அப்ப ஜெகத் ரட்சக பெருமாளை தரிசனம் பண்ணணும். அதுக்கப்புறம் இது என்னன்னு கேட்டீங்கன்னா சிம்மத்தோட தொடர்பு கொள்ளுது.
ம்.
அப்போ அவரை தரிசனம் பண்ணிட்டு புதன்கிழமை தரிசனம் பண்ணிட்டு பக்கத்துல காளிங்க நர்த்தன பெருமாள் கோயில்னு ஒரு கோயில் இருக்கு.
ம். ம்.
காளிங்க நர்த்தனம்னு சொல்லி. ஸோ அந்த காளிங்க நர்த்தன பெருமாளை அங்க தரிசனம் பண்ணணும்.
ம். ம்.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஊத்துக்காடு காளிங்க நர்த்தன பெருமாள் கோயில்.
ஆமா. ஆ, ஆ.
ஏன்னா இந்த ஜாதகப்படி கேது மேல புதன் உட்காந்துருக்காரு. கேது கூட புதன் சேர்க்கை இருக்கு. எங்க செவ்வாயும் சம்மந்தப்படுது.
ம்.
அப்ப செவ்வாய் புதன் காம்பினேஷன் வர்றதுனால ஜெகத் ரட்சக பெருமாள் காளிங்க நர்த்தன பெருமாளை தரிசனம் பண்ணணும்.
ம்.
கஜேந்திர வரதர், கஜேந்திர வரதர் செவ்வாய் புதன் குரு சனி சேர்க்கை.
கஜேந்திர வரதர்.
அதான் சார் குருங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா யானை.
ம்.
குருங்கிறது யானை. செவ்வாய் சனிங்கிறது கோரப்பல் உள்ள ஒரு விலங்கு. அது கும்ப விட்ட பாக்கு. கும்பங்கிறது குடம். குடத்துக்குள்ள என்ன இருக்கும்? தண்ணி. அப்ப தண்ணிக்குள்ள என்ன இருக்கும்?
ம்.
முதலை.
ம்ஹ்ம்.
அப்ப முதலை இருக்கிறனால அப்ப இந்த முதலைக்கும் யானைக்கும் ஒரு சேர மோட்சம் கொடுத்தவர் தான் கஜேந்திர வரதர்.
கஜேந்திர வரதர். ஆமா.
சரி, இப்ப நடப்பே உங்களுக்கு கேது புத்தி. ஸோ இது எல்லாமே புதன்கிழமை ஒரே நாள்ல தரிசனம். அதுக்கு பிறகு திண்டுக்கல் ரெட்டியார் சத்திரத்துக்கு பக்கத்துல, திண்டுக்கல் ரெட்டியார் சத்திரத்துக்கு பக்கத்துல, ரெட்டியார் சத்திரத்துக்கு ஊர் பக்கத்துலயே ஆஹ் இது வந்து எந்த வீட்டில் உட்காந்துருக்குன்னா சிம்ம வீட்டில் உட்காந்துருக்கு.
புதன்கிழமை. ம்.
அப்ப சிம்ம வீட்டில் உட்காந்துருக்கறனால சிம்ம திண்டுக்கல் மாவட்டம் ரெட்டியார் சத்திரத்துல வந்து கதிர் நரசிங்க பெருமாள்.
சரி.
ஏன்னா குரு சூரியன் பரிவர்த்தனை ஆயிருது, அது கதிரவனுடைய வீட்டிலேயே உட்காந்துருக்கு. அப்ப கதிர் நரசிங்க பெருமாள்.
நரசிங்க பெருமாள்.
இது வந்து நரசிம்மர் வந்து அவங்க கோர முகமா இருக்க மாட்டாரு, சாந்த முகமா இருப்பாரு.
ம்.
அவரை தரிசனம் பண்ணணும்.
ம்.
இப்ப நடப்பே இப்ப உங்களுடைய பிறந்த கால கேது மேல நிகழ்கால சனி. அதே மாதிரி பாத்தீங்கன்னா பிறந்த கால சனியும் நிகழ்கால சனியும் ஒண்ணுக்கு ஒண்ணு பார்த்துக்கிட்டு இருக்கு. அது கும்பத்துல இருக்கு, இது திண்டுக்கல்ல இருக்கு. கும்பம் சாமியார் வீடு, சிம்மமும் ஒரு சாமியார் வீடு தான்.
ம்.
அப்ப அங்க பிச்சை சாமிகளுடைய ஜீவசமாதி
சரி, சரி.
அது பக்கத்துலயே.
ம்.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த புதன் மேல இப்ப டிரான்சிட்ல ராகு உள்ள வரப்போறாரு. ராகு வந்து இஸ்லாமியர், ராகு இஸ்லாமியர், புதன் ராமன்.
ம். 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 ம்.
அப்ப அது கேது சித்தர். அப்ப ராமசாமி சித்தர். இது எங்க இருக்கு? ஒட்டஞ்சத்திரத்துல இருக்கு. இந்த மூணு ஒரே நேர்கோட்டில் அப்படியே தரிசனம் பண்ணிட்டு வந்துடலாம்.
Okay, okay.
அதுக்கு பக்கத்துல தான் இருக்கு. இது வேற ஷெட்யூல் வச்சுக்கிறணும், இது வேற ஷெட்யூல் வச்சுக்கிறணும்.
அது என்ன கிழமை சார்?
ரெண்டுமே புதன்கிழமை தான்.
ஓஹோ! ரெண்டுமே புதன்கிழமை.
ரெண்டுமே புதன்கிழமை தான். உங்க ஜாதகப்படி அஞ்சாம் தேதி பரிவர்த்தனை ஆகிறாரு. பரிவர்த்தனையில அவர் பலமாகிறாரு. அதனால அதனால கடன் நிச்சயமாக அடைப்பீங்க. அவ்வளவுதான் மேட்ரு. சுக்கிரன் பலமானாலும் கடன் அடைச்சிருவாங்க, அவ்வளவுதான் விஷயம்.
கடன் அடைஞ்சிரும்.
கடன் அடைஞ்சிடும். அதுக்கப்புறம் என்ன செய்யுங்கன்னா, ஒரு மாசத்துல ஒரு சனிக்கிழமை அச்சு வெல்லம் இருக்குல்ல, அச்சு வெல்லம் ஒரு அரை கிலோ வாங்கிக்கோங்க.
ம்.
இஞ்சி மரப்பா ஒரு அரை கிலோ வாங்கிக்கோங்க. நம்ம அஷ்டலட்சுமி கோயில் இருக்குல்ல பெசன்ட் நகர் ஏரியால, இஞ்சி மரப்பா இருக்குல்ல, அதை எடுத்து ஒவ்வொன்றா கடல்ல போடுங்க.
ஆமா சார். ஆ. சரி, சரி.
சரியா? அதுக்கப்புறம் என்ன செய்யுங்க அப்படின்னா, அச்சு வெள்ளத்தை எடுத்து ஒவ்வொன்றா கடல்ல போடுங்க. இது ஒவ்வொரு மாதம் செய்ய கடன் அடைய ஆரம்பிக்கிறோம், அவ்வளவுதான்.
சரி சரி.
உங்க பொசிஷன் எல்லாமே மாற ஆரம்பிக்கும். இது மட்டும் செய்யுங்க, சரியா?
சரி சரி சார். சரி சார்.
இதை நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம்.
சரி.
நிரந்தரமா உங்களுக்கு வருமானம் வேணும் அப்படிங்கறக்காக உங்க ஜாதகப்படி பத்தாம் அதிபதி ரெண்டு கூடையவனை தொடர்பு கொள்வதால், பத்தாம் அதிபதி ரெண்டு கூடையவனை தொடர்பு கொள்வதால், பத்தாம் அதிபதி ரெண்டு கூடையவனை தொடர்பு கொள்வதால் ரெண்டு நிதி, ரெண்டு நிதி, பத்து கர்மம், பத்து கர்மம்.
ம். ம். ம்.
இதுக்கு பேரு நிதி கர்ம யோகம்னு பேரு.
ம். ம்.
நிதி கர்ம யோகம்.
கர்மயோக்.
நிதி வந்துச்சு, அனுபவிக்கல, நானு
கரெக்ட். கரெக்ட்.
பெரிய பொசிஷனுக்கு இருக்கேன், ஆனால முடியல என்னால.
ஆமா.
அப்ப இதுக்கு பேரு நிதி கர்ம யோகம்னு பேரு. கரெக்டா? அப்ப இதுக்கு என்ன வழி அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதே கும்பகோணம் பக்கத்துல இந்த ஷெட்யூல் வேற, ஃபர்ஸ்ட் கும்பகோணம் மூணு கோயில், அதே ஷெட்யூல் வேற.
ம்.
இன்னொரு அந்த புதன்கிழமை சொன்ன பிச்சை சுவாமிகள், திண்டுக்கல் ரெட்டியார் சத்திரம் கதிர் நரசிங்க பெருமாள், ஒட்டஞ்சத்திரத்துல கூட ராமசாமி சித்தர்.
ராமசாமி சித்தர்.
அவர் வந்து இஸ்லாமியருடைய தொப்பி வச்சிருப்பாரு,
ம். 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 நான் பார்த்துருக்கேன் சார். அது ஏற்கனவே தெரியும் எனக்கு. பார்த்து ஆ.
தெரியுமா? சரி, இவர் தரிசனம் பண்ணிட்டு வாங்க, மாற்றம் உண்டு. சரி, இந்த நிதி கர்ம யோகத்துக்கு
சார் தனித்தனியா போயிட்டு வரணுமா? ஒரு புதன்.
சரி, இது ஒரு புதன்கிழமை ஒரு மாசம் போங்க, ரெண்டு மாசம் கழிச்சு கூட போங்க.
ஆ. ஆ ஆ ஆ ஆ.
இப்ப நான் சொல்றது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, அச்சு வெள்ளமும் இஞ்சி மரப்பமும் கடல்ல ஓடுறதுதான் பரிகாரம்.
ஆஹ.
அது ஒரு அது வேற ஒரு காரணத்துக்கு.
அது தேதி, அது நம்ம கிழமைலாம் ஏதாவது உண்டா?
அது சனிக்கிழமைன்னு சொல்லிட்டேன்ல, சனிக்கிழமை.
சனிக்கிழமை. சரி சரி.
இந்த நிதி கர்ம யோகத்துக்கு சார் ரெண்டாம் இடம் நிதி, சரியா?
ம்.
சனி அதை பார்வை செய்யுது. பத்து கூடிய மேச லக்கணத்துக்கு பத்துக்கும் பதினொன்னு கூடிய லாபாதிபதி, ரெண்டு பதினொன்னு லாபஸ்தானம் ஓகே.
ம்.
ஆனா அது அது சூனியமாயிருதா இல்லையா? ஒரு சூனியாதிபதி ஒரு சூனியாதிபதியை பாக்குறாரு சார். சார் சதுர்த்தி தேதியில பிறந்தவங்களுக்கு கும்பமும் ரிஷபமும் சூனியம்,
ஆஹா. ம். ம். ம்.
கும்பமும் ரிஷபமும் சூனியம்.
சூன்யம்.
அப்போ ஒரு சூனியம் பெற்றவனா இன்னொரு சூனியம் பெற்ற கிரகம் பார்க்கும் பொழுது அது ராகு மிட் பாயிண்ட்லயே சிக்கிருது.
ம்.
ராகு மிட் பாயிண்ட்ல சிக்கிருது.
ம். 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 ம்.
அப்ப மிட் பாயிண்ட்ல சிக்கும் பொழுது ராகு அச்சிலேயே பத்து குடையன் உட்காந்துடுறான், ஆறு குடையன் உட்காந்துடுறான், பாக்கியாதிபதி உட்காந்துடுறாரு, எல்லாருமே உட்காந்துடுறாங்க. அப்ப உத்தியோகத்துல பிரச்சனை, எங்க போனாலும் ஒரு கூட ஒரு எதிரியை கூட வச்சுட்டே இருக்கணும்.
ஆஹா. ஆஹா.
உண்டா இல்லையா சொல்லுங்க?
உண்மைதான் உண்மைதான் சார். ம்.
சனி வேலைக்காரன், சனி உத்தியோகத்துக்கான உத்தியோகத்துக்கான கிரகம் செவ்வாய், சனி வேலைக்கான கிரகம்.
ம். சரி.
அப்ப அது ரெண்டுமே ஒன்னா கூடி கிடக்கு. இது என்ன செய்யணும்னா, இதுக்கு பேரு நிதி கர்ம யோகம்னு பேரு. நிதி கர்ம யோகம்னு பேரு.
கர்மயோகம்.
ரெண்டாம் இடம் நிதி, பத்து கர்மம், பதினொன்னு லாபம்.
ம். ம். ம்.
இதுக்கு என்ன செய்யணும்னா, கும்பகோணம் பக்கத்துல ஒரு சனிக்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமை
ம். ம்.
மெயின்.
அங்க போய் அன்னதானம் சாப்பிட்டு வந்துடணும், அவ்வளவுதான். ஒரு அதாவது அந்த உச்சிகால பூஜை பார்த்துட்டு அந்த நேரம் கோயிலில் அன்னதானம் இருந்தா சாப்பிடுங்க.
சரி. ஆ. ம். ம்.
இருக்கும் மேக்சிமம் எல்லா அறநிலைத்துறை கோயிலையும் அன்னதானம் இருக்கு.
இருக்கு. ஆ.
அன்னதானம் இல்லாத கோயிலாக இருந்தா உங்களால முடிஞ்சா நாலு பேருக்கு சொல்லி அன்னதானம் பண்றதுக்கான முயற்சி செய்யுங்க.
சரி, சரி, சரி.
அதை போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க, அவ்வளவுதான். இல்லை நீங்களே சாமிக்கு நெய்வேத்தியம் வச்சு பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு வாங்க உச்சிகால பூஜைக்கு.
சரி. நல்லது.
இது ஷார்ட்கட்டு.
வச்சுக்கோ.
கோயில் அன்னதானம் இல்லை, எல்லா அறநிலைத்துறை கோயிலும் அன்னதானம் இருக்கு. அந்த கோயிலில் இல்லை அப்படின்னா நீங்க சாமிக்கு நெய்வேத்தியம் வச்சு படைச்சிட்டு அதை சாப்பிட்டுட்டு வந்துருங்க.
ம். சரி.
இது செய்யுங்க. இது வந்து ஒரு ஆறு மாசத்துக்கு ஒருக்க செஞ்சுக்கிட்டே இருங்க. இது உங்க ஜாதகத்துக்கு எல்லாருக்கும் பொருந்தாது, கரெக்டுங்களா?
கரெக்ட், கரெக்ட். ஆ, சரி, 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 சரி.
இதுதான் உங்களுக்கு பரிகாரம். இது வரைக்கும் இந்த கோயில் நான் எந்த மீடியாலையும் சொன்னதில்லை, வந்துருச்சு சொல்லிட்டேன், கரெக்டுங்களா?
ஆமா. Super sir, super.
இது மட்டும் செய்யுங்க, சக்சஸ் ஆயிரும்.
சரி, சரி.
வேற ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, சரிங்களா?
நல்லது sir. Thank you, thank you sir.
நடக்குங்க.
Thank you.
நன்றி, வணக்கம்.
நன்றி.
வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.